இப்போ லைலத்துல் கத்ர் இரவு என்பதற்கு ஒரு தனி தனி அடிப்படைகளை மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த லைலத்துல் கத்ர் என்பதை அது ஒரு நாள் நாளாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதை நாம் தேடும் பொழுது அது எவ்வளவு மகத்துவமானது என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்றால், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், இந்த லைலத்துல் கத்ர் மகத்துவமிக்க இரவில்தான் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த நாளை அல்லாஹ் வந்து நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக மகத்துவமிக்கதாக நமக்கு சொல்லித் தருகிறான். அப்ப அந்த மகத்துவமிக்க அந்த இரவை நாம அடைவதற்கான முயற்சிகளை ஈடுபடணும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நமக்கு வழி வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றால், லைலத்துல் கத்ரு கைரு மின் அல்ஃபி சஹர், ஆயிரம் மாதங்களை விட அந்த நாள் சிறந்தது என்று இருக்கிற காரணத்தினால அல்லாஹுவின் தூதர் கடைசி பத்து முழுக்கவே தன்னுடைய குடும்பத்தார்களை எழுப்பிவிட்டு இல்லற வாழ்க்கைகளை நிறுத்தி வைத்துவிட்டு வணக்க வழிபாடுகளில் அதிகம் அதிகமாக ஈடுபடுவார்கள் என்கிற செய்தியை நாம பார்க்க முடியுது. இப்போ அப்படி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிற அடிப்படையில் நாம் இப்போ போகிறோம். இப்போ லைலத்துல் கத்ர் ஒற்றைப்படை இரவுகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் பிறை பார்க்கிற அடிப்படையில் நாம் இன்னைக்கு பெருநாளாக இருக்கட்டும், நாம் அந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்கிறோம். நாம் இப்போ லைலத்துல் கத்ர் இரவை நாம் இன்னைக்கு அடைகிறோம் அப்படின்னும் பொழுது வேறு நாடுகளில் பார்க்கிற போது வேற ஒரு நாளில் முன்னாடி நாளில் பார்த்திருப்பாங்க. நமக்கு அடுத்து பிறை பார்த்து கொண்டாடுகிற நாடுகளும் இருக்கும். அப்போ இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வருகிற அந்த நமக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இதில் நாம் தேடி கொண்டிருப்போம். அவங்க பார்த்தோம்னா வேறு ஒரு நாளில் தேடி கொண்டிருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வருமே. அப்போ இதில் எது லைலத்துல் கதிராக இருக்கும்? உலகம் முழுமைக்கும் ஒரு லைலத்துல் கதிர் இல்லையா என்பதை கேள்வி எழுப்புறாங்க. பொதுவாக நாம் இப்படி குழம்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாருமே ஒரே நாளில் தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த குழப்பம் வரும். எப்படி வரும்? இப்போ நமக்கு பகல் நேரத்தில் இரு நாம் இருந்து கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இரவு நேரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், முன்னாள் நாளினுடைய இரவு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், வேறொரு தினத்தில் இருக்கக்கூடியவர்களே இருக்கிறார்கள் என்கிற போது அப்ப இப்படி நாம இப்போ நாம ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு நேரமாக மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறதுன்னு வைங்களேன், இந்த லைலத்துல் கத்ர் பற்றி சொல்லப்படுகிறது.
இது மாதிரி நாம பல்வேறு இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் அதுவும் நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுன்னு வைங்க. இப்ப அதுவுமே அல்லாஹ் வந்து இரவனுடைய இறுதி பகுதியில அல்லாஹ் அடிவானத்தில் இறங்கி வந்து நமக்கு நம்முடைய கோரிக்கைகளை கேட்கிறான் என்று நாம் வைக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் இந்த லைலத்துல் கத்ராக இருக்கலாம், இப்படி மார்க்கம் சிறப்பித்து சொல்வதெல்லாம் நாம் நம்முடைய கவனிப்பில் கவனிப்பில் எது இருக்கிறதோ அல்லாஹுவின் தூதர் சொல்ல சொன்ன அடிப்படையில் நாம் பிறை பார்த்தோம், நாம் பார்த்த பிறையின் அடிப்படையில் நமக்கு என்றைக்கு ஒற்றைப்படை இரவு வருகிறதோ அந்த நாளில் நமக்கு அந்த இறைவனுடைய ஏற்பாடு, இறைவனுடைய அருள் வானவர்கள் அங்கு படையெடுப்பார்கள், இறங்கி வருவார்கள் என்கிற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டியதுதான். அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்மோ நம்முடைய பார்வையில் பார்க்கிற போது நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையிலும் எப்படி அல்லாஹ் வந்து வருவான்? ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நமக்கும் இன்ன இன்ன பிறர்களுக்குமே இந்த நேர வித்தியாசம், சின்ன நேர வித்தியாசம் இருக்கக்கூடியவர்கள் கூட இருப்பாங்க. இப்ப நாமளும் ஒரு அண்டை பக்கத்தில் இருக்கிற வேறொரு நாடும் ஒரே நாளில் பிறை பார்த்துட்டோம்னாலும் கூட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வித்தியாசமான நாடுகள் இருக்கிறது. இரண்டரை மணி நேரம் நமக்கு சவுதிக்கு இரண்டரை மணி நேரம், நமக்கும் இங்க இருக்கிற யுஏஇ துபாய்க்கும் ஒன்றரை மணி நேரம் வித்தியாசம். அப்ப இப்படியான அந்த நேர வித்தியாசத்திலும் கூட நாம விடிந்து வேறு ஒரு நேரத்தில் இருப்போம், அவங்களுக்கு அந்த நேரம் முடிந்திருக்காது. அப்ப இப்படியான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப இந்த இறை ஆற்றலை பொறுத்தவரை அல்லாஹ் சொல்கிறான்ல, தனஸலுல் மலாயிகத்து ரூஹ் ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் என்று அல்லாஹ் சொல்றானே, இந்த அருள் வானவர்களை இறக்குகிற வேலையை இறைவன் நாம இறை தூதர் சொன்ன நாள்ல நாம தேடுகிற போது அல்லாஹ் எப்படி நமக்கு அதை தருவான் என்கிற அடிப்படையில் நாம பார்க்கணுமே ஒழிய, இறைவனுடைய ஆற்றல் அவனுடைய அதிகாரத்தை அந்த அடிப்படையில் அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் ஆற்றல் உடையவன் என்கிற போது அப்ப அல்லாஹ் இந்த மாதிரியான நாம குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு வேண்டிய அருளை நாம் தேட வேண்டிய நாளில் தேடுகிற போது அல்லாஹ் நமக்கு தருவான். அவர்களுக்கு வேறொரு நாளில் இருக்கிற போது அவர்கள் அந்த அடிப்படையில் தேடுகிறார்கள்னா அந்த நாளில் அந்த மாணவர்களை இறைவன் அந்த அடிப்படையில் இறக்குவான். நீங்க இதை இப்படி பார்க்கிற போது நமக்கு சாதாரணமாகவே நீங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த நாம் கணக்கிடுகிற நாளும் அந்த மறுமை நாள் குறித்து இறைவன் பேசுகிறான்ல, அதையுமே அல்லாஹ் வந்து அந்த வித்தியாசப்படுத்துறான். இன்னைக்கு மனிதனுமே என்ன கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா, ஒரு ஒளியின் வேகத்தை விட விரைவாக நாம பயணிக்க தொடங்கி விட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த இந்த கால அளவு இதற்கெல்லாம் மாறுபட்டவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்று சொல்றாங்க. அப்ப இந்த அடிப்படைகள்லாம் நம்மளவில் நாம் பார்க்கிற போது தான் இது வித்தியாசமாக தெரிகிறது ஒழிய, இறைவன் ஆற்றல் மிக்க இறைவனுடைய பார்வையில யார் தேடினாலும் அவர்களுக்கான அந்த இரவுக்கான மகத்துவத்தை, இறைவனுடைய அருள் வளத்தை எப்படி எந்த நேர வித்தியாசத்தில் தேடினாலும் கூட வல்ல ரஹ்மான் அப்படியான ஏற்பாடுகளை வானவர் படையை வைத்து செய்வான் என்பதை, இறைவனால் அது சாத்தியம் என்கிற நம்பிக்கையோடு நாம் அதை எதிர்பார்த்து நாம் நபி வழி அடிப்படையில் செயல்பட வேண்டுமே ஒழிய நாம் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.